திருப்பூரில் உள்ள IKF வளாகத்தில் 16வது ஆண்டு யான் எக்ஸ்போ இன்று 25/9/2025இல் தொடங்கி 3 நாட்கள் நடைபெறுகிறது. பருத்தி, பாலிஸ்டர், லெனின், விஸ்கோஸ் உள்ளிட்ட பல்வேறு ரக நூல்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ள இந்த எக்ஸ்போவில் மொத்தம் 319 அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு ஏற்றுமதியாளர்கள் வருகை தந்து வர்த்தக விசாரணையில் ஈடுபட உள்ளனர். இந்திய ஆயத்த ஆடை ஏற்றுமதியாளர் கவுன்சிலின் துணைத் தலைவர் சக்திவேல் செய்தியாளர்களிடம் பேசியதாவது:
இங்கு நடைபெறும், முக்கியமாக யானெக்ஸ் என்ற முறையில் நடைபெறும் இந்த ஃபேர் என்பது மிகவும் வரவேற்கக்கூடியது ஒன்றாகும். யானெக்ஸ் இந்த ஆண்டு 16 ஃபேர் என்ற முறையில் திருப்பூரில் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதில் விசேஷம் என்னவென்றால், யானெக்ஸுடன் Tex India, Apparel Sourcing Fair and டைகப் இந்த நான்கு அமைப்புகளும் சேர்ந்து இந்த கண்காட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் 2 நாளுக்கு முன்புதான் அவர் பிரசிடென்ட் tiruppur export AGM நடந்தது. அப்பொழுது இந்த ஆண்டு MMF plus sustainability என்ற முறையில் ஒரு தீமாக வைத்து நடத்த வேண்டும் என்று வேண்டுகோள் கிணங்க tiruppur எக்ஸ்போர்ட் தீமே இந்த வருடம் MMF plus sustainability. இந்த கண்காட்சியில் பார்த்தீர்கள் என்றால், நாங்கள் சொன்னது போல எல்லாவித MMF ஆடை உற்பத்தியாளர்களும், யான் உற்பத்தியாளர்களும், துணி உற்பத்தியாளர்களும் பங்கு பெற்றுட்டு இருக்கிறார்கள். அதில் முக்கியமாக நாங்கள் பேசுவது சஸ்டைனபிலிட்டி. எல்லா ஸ்டாலிலுமே ரீசைக்கிள், சர்க்குலாரிட்டி என்ற முறையில் எல்லா ஃபேப்ரிக்கும் ஆடைகளும் இங்கே கண்காட்சிக்கு வைத்துள்ளார்கள். நாங்கள் போட்ட தீமுக்கும் இந்த ஃபேருக்கும் ஒரு முக்கிய பங்கு இந்த ஃபேர் வகிக்கின்றது. இதன் மூலம் என்னவென்றால், நான் எப்போதுமே கூறுவது போல பருத்தி ஆடைகள் வந்து tiruppur 85%, MMF என்ற கார்மெண்டில் 5% செய்து கொண்டிருக்கிறோம். அதை இந்த வருடம் 70% பருத்தி ஆடைகளும் 30% MMF கார வேண்டும் என்று ஒரு தீர்மானித்துள்ளோம். இதில் முக்கியமாக லாஞ்ச் வேர், ஸ்போர்ட்ஸ் வேர், அதற்குள்ள எல்லா வித துணி வகைகளும் நூல் வகைகளும் இங்கு உள்ளன. இந்த ஃபேரினால் கண்டிப்பாக tiruppur பயன்பெறும். திருப்பூருடைய சூழ்நிலையும் மிகவும் ஒரு குரோத் நோக்கி போய்கொண்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், UK FTA கையெழுத்தாகிவிட்டது. EU உடன் உர்சுலா அவர்கள் சொன்னது போல இந்த ஆண்டுக்குள் 27 ஐரோப்பிய கண்டங்கள் நாடுடன் FTA வர இருக்கிறது. இவை போக BTA என்ற முறையில் நீங்கள் இந்த காலையில் பார்த்திருக்கலாம், திரு பியூஷ் கோயல் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பைலேட்டரல் அக்ரிமெண்ட் வெறும் விரைவில் வந்துவிடும், நவம்பருக்கு முன்னாலேயே வந்துவிடும் என்று அவர் அறிவித்துள்ளார். ஆனால் இந்த சூழ்நிலையை பார்க்கிற போது திருப்பூருடைய ஏற்றுமதி அடுத்த 20 ஆண்டுகளுக்கும் மிகவும் பிரபாசமாக இருக்க போகிறது. நாங்கள் எல்லாம் என்ன முடிவெடுத்தோம் என்றால், ஏஜிஎம் நமது உற்பத்தி திறனை பெருக்க வேண்டும், உற்பத்தியை பெருக்க வேண்டும். இந்த இரண்டு முறையில் எம்எம்எஃப் கார்மெண்ட்ஸையும் சஸ்டைனபிலிட்டியுடைய கூடிய ஆடைகளை உற்பத்தி செய்ய வேண்டும் முடிவு செய்துள்ளோம். இதற்கு இந்த ஃபேர் கண்டிப்பாக உறுதுணையாக இருக்க வேண்டி கூறிக்கொள்கிறேன். திரு கிருஷ்ணமூர்த்தி ஒரு கடினமான உழைப்பாளி. அவர் எனக்கு கிட்டத்தட்ட 20 வருடங்களாக தெரியும். இந்த இடமே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு convert to the model world மாற இந்த ஃபேரை நடத்தி கொண்டிருக்கிறார். வெறும் வெற்று நிலத்தில் பார்த்தீர்கள் என்றால் ஒரு இரண்டு பிரமாதமான இரண்டு ஹால்களில் அரங்குகளை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு எங்களது திருப்பூர் ஏற்றுமதியாளர் சார்பிலும் ஏஐபிசி சார்பிலும் மனமாற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
tiruppur ஏற்றுமதியாளர் சங்க தலைவர் சுப்பிரமணியம் பேசியதாவது:
ஜிஎஸ்டியின் காரணமாக கண்டிப்பாக திருப்பூர் உள்நாட்டு வர்த்தகம் சரி, வெளிநாட்டு வர்த்தகம் சரி, கண்டிப்பாக பெரிய மாற்றம் ஏற்படும். மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட 45,000 50,000 கோடி ரூபாய் குறைத்திருப்பதாக சொல்றார்கள். இதன் மூலமாக 2 லட்சம் கோடிக்கு மேலான பணப்புழக்கம் வியாபாரத்தில் நடைபெறும். இதன் காரணமாக எல்லா வர்த்தகமும் குறிப்பாக 10லிருந்து 15% வளர்ச்சியை எதிர்பார்க்கின்றோம். எங்களுக்கு இந்த அமெரிக்க வரி விதிப்பின் காரணமாக சற்றே பின்னடைவு இருந்தாலும் நிச்சயமாக நாங்கள் எங்கள் இலக்கான 10லிருந்து 15% வளர்ச்சியை நோக்கி கண்டிப்பாக பாதிப்பு எதுவும் இல்லை. கூடிய விரைவில் இது வந்து சரி செய்யப்படும் என்று எங்களது கௌரவ தலைவர் சக்திவேல் அண்ணா அவர்கள் 3 முறை இதற்காக மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு காமர்ஸ் அமைச்சர் அவர்களையும் சந்தித்து திருப்பூருடைய தேவைகளை கூறியுள்ளார். நிச்சயமாக இதற்கு பெரிய ஒரு தீர்வு கிடைக்கும் என்று.